ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
ഇപ്പൊ രണ്ടു വർഷം മുന്നേ ഇവരെ രണ്ടാളെയും വെച്ച് പഞ്ചുവാണ് ആദ്യം കളിയാക്കി തുടങ്ങിയതെന്ന് തോന്നുന്നു.
நார்வேல நாங்கள் எப்படி எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பேச்சுலர் பார்ட்டியை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
ആ കളിയാക്കുമ്പോൾ തന്നെ പഞ്ചു പറയുന്നുണ്ടായിരുന്നു, പഞ്ചുവിന്റെ സ്റ്റോറി, പഞ്ചുവിന്റെ അർജുന്റെ സ്റ്റോറി ഇതുപോലെയായിരുന്നു. കോളേജിൽ നിന്ന് അവരെ കളിയാക്കി കളിയാക്കിയാണ് അവരുടെ അവസാനം കല്യാണമായത്.
இந்தியாவிலேருந்து நார்வேக்கு வந்து நார்வேயில் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அப்புறம் லவ்வர்ஸ் ஆகி நெக்ஸ்ட் மந்த்து கல்யாணம் பண்ண போகிறாங்க.
അതുപോലെ നമ്മളെല്ലാവരും കളിയാക്കി കളിയാക്കി ഇവര് രണ്ടാളും സെറ്റായി.
அவங்களோட லவ் ஸ்டோரியை கேட்கலாமா?
അത് ഞങ്ങളെല്ലാവരും അറിഞ്ഞതാ, എല്ലാവരും അറിയാം.
இப்போ நம்ம பிரைட் அண்ட் க்ரூம் கிட்ட உங்களோட லவ் ஸ்டோரி எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
നമുക്കൊരു കാര്യം ചെയ്യാം, ഇവരെന്ത് എന്ത് എത്രമാത്രം ഇവർ സിങ്കാണെന്നുള്ള കാര്യം നമുക്കൊന്ന് ചുമ്മാ ടെസ്റ്റ് ചെയ്തേക്കാം.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இப்படிதாங்க ரெண்டு பேருக்கும் பட்டர்ஃப்ளை பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இப்படிதான் இவங்க செட் ஆனாங்க. சரி, இனி இவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா?
ഡോക്ടറെ, എനിക്കൊരു കാര്യം.
ഉം, എന്റെ മോളെ കെട്ടിച്ചു തരണമെന്നല്ലേ? തന്നേക്കാവേ.
இப்படிதாங்க இவங்களோட லவ் ஸ்டோரி இருந்தது. இவங்களோட லவ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, இவங்களை விஷும் பண்ணுங்க. இப்படிதாங்க க்யூட்டாக அஃபிஷியலாக இவங்களோட மேரேஜ் டேட்டை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி ஒரு கிராண்டான bachelor party பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுறேன். எனக்கு இது பார்க்குறதுக்கு வித்தியாசமாகவும் அவங்க பண்ண ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருந்தது. கேக்கில் இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தது. அந்த கேக்குக்கு மேலெல்லாம் அவங்களோட க்யூட்டான பிக்சர் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருந்தது. இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, நார்வேலேயும் இவங்களுக்கு ஒரு மம்மி டேடி இருக்கிறாங்க. சும்மாங்க, இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க. இவங்க அவங்கள அப்படி தான் கூப்பிடுவாங்க. அந்த நல்ல மனசு உள்ளவங்க இவங்க தான்.
ஆனந்தா, நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல ஆனந்த கண்ணீரை தான் நான் எப்பவும் பார்க்கணும். அது எனக்கு கடமை.
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக எல்லாரும் வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு சூப்பராக செலிப்ரேட் பண்ணி அவங்கள வந்து வாழ்த்துனாங்க.
என்ஜாய் பண்ணது மாதிரி ஒரு கேம் வந்துட்டு செட் பண்ணியிருந்தாங்க. அந்த கேமில் பார்த்தீங்கன்னா கீழே நிறையா பிக்சர் வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்துட்டு ஒரு பாட்டு ப்ளே பண்ணுவாங்க. அந்த பாட்டில் வந்துட்டு கீழே இருக்க பிக்சரில் உள்ள ஏதாவது வேர்டு வந்துட்டு கொஞ்சம் சேமாக இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கெல்லாம் ஒரு கேம் வந்துட்டு செட் பண்ணியிருந்தாங்க. சரி, இவங்களுக்கும் ஒரு கேம் வச்சாலோ, ஒரு பாட்டை ஆக்ட் பண்ணி அது எந்த பாட்டுன்னு கண்டுபிடிக்கணும்.
சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா.
அடுத்து ஒரு மெயின் பார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. வெரைட்டியாக வந்து ஃபுட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் வந்துட்டு ஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அடுத்து எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டதெல்லாம் செமைக்கணும்ல, அதனால எல்லாரும் சேர்ந்து குத்து டான்ஸ் போட்டு சூப்பராக டான்ஸ் ஆடி இந்த பேச்சுலர் பார்ட்டியை வந்துட்டு முடிச்சிட்டோம். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உள்ளவங்க எல்லாம் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.